bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
bluepix நேயர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான காணொலியில் பார்க்க பேச போகிறோம். அது வந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை பற்றி அதிமுகவில் வந்து பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியை பற்றி விரிவாக பேசுவோம். அதாவது செங்கோட்டையனுக்கு என்ன செல்வாக்கு அப்படிங்கிற பார்ப்போம். அவர் ஈரோடு மாவட்டம் கோட்டி கோபிச்செட்டிப்பாளையம் தான் அவரோட அவரோட தொகுதி. கோபிச்செட்டிப்பாளையத்தில் குள்ளம்பாளையம்ங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் அவர். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத வந்து முதல்ல சொல்லுவோம். அதாவது ஈரோ ஈரோடு மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், பெருந்துறை இந்த தொகுதிகளால் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து செல்வாக்கு உள்ள தொகுதி பார்த்தீங்கன்னா அந்தியூரும் கோபிச்செட்டிப்பாளையம் தான் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. அவ்வளோதான் அவரோட செல்வாக்கு. இந்த வகையில் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து அடுத்த, அதாவது ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு அடுத்த முதலமைச்சர் யார் அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கிற போது sasikala வந்து முதல்வர் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் வந்து சசிகலாவுக்கு வந்து நீதிமன்றம் தண்டனை கொடுத்ததுனால அடுத்தது யார் அப்படிங்கிற ஒரு க கேள்விக்குறி இருந்துச்சு. அந்த வகையில் பார்க்குற போது ஒரு சீனியர் லீடராக இருக்கிறவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே அவர் வந்து எம்ஜிஆர் காலத்திலேயே எம்எல்ஏ ஆனவர். அந்த கா அதனால் வந்து இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போன்னு சொல்லி பேசினாங்க. அப்போ வந்து சில திரைமறைவுகளை வந்து ரெண்டாயிரம் கோடி கொடுத்தா அவர் வந்து இந்த பதவிக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருச்சு, ஒரு தகவல் போயிட்டுருச்சு. அதன் அடிப்படையில் ஐயோ என்னாலெல்லாம் அந்த அளவுக்குலாம் எனக்கு கட்ஸ் கிடையாது, அந்த அளவுக்குலாம் எனக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்லி பின்வாங்கினதுனாலையும் அதனால் வந்து எடப்பாடி நான் தயார் அப்படின்னு ஒன்று எடப்பாடி பழனிசாமி வந்ததாகவும் ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. அதன் அடிப்படை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். அந்த மாதிரி சூழ்நிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே ஒரு எம்எல்ஏ ஆனவர். அப்போ வந்து சிலுவம்பாளையத்தில் வந்து சேலம் மாவட்டத்தில் ஒரு ஒரு சாதாரண ஒரு தொண்டனாக இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவரோட வரவேற்பறையில் வந்து அவரது வீட்டில் sengottaiyan போட்டோ வச்சிருக்கு. sengottaiyan போட்டோ வச்சு தான் இவர் வளர்ந்தவர். ஸோ வந்து இன்றைக்கி வந்து குருவே மிஞ்சி சிசினாக வந்து எடப்பாடி பழனிசாமி உயர்ந்து நிற்கிறார் அப்படிங்கிறத வந்து அரசியல் அரங்கில் தெரிய விஷயம். இந்த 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 சூழ்நிலையில் வந்து இப்போது கடந்த நான்கு கடந்த ஆட்சியில் வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நான்கரை ஆண்டு காலம் வந்து ஒரு முதல்வராக இருந்தார். அது வந்து அதுக்கப்புறம் வந்து இவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து ஜெயலலிதாவுக்கு மேலே ஏற்பட்ட ஒரு மோதல் போக்கு காரணமாக ஜெயலலிதா கூப்பிட்டு ஒரு அமைச்சர் பதவி பிடுங்கி கட்சி பதவி பிடுங்கி இவங்க ஓரங்கட்டி வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத உண்மையான தகவல். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து ஒரு வாழ்வே இல்லாமல் இருந்துச்சு. எடப்பாடி வந்ததுக்கப்புறம் இவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக அவர் வந்தார். அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அவரோட கடன்களை அடைச்சி ஒரு நல்ல சூழ்நிலை இருந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ வந்து ஏன் அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. இப்போ வந்து பிரச்சனைக்கு வருவோம். இப்போ sengottaiyan வந்து கிட்டத்தட்ட sasikala sasikala அந்த காலத்துலேருந்தே வந்து sasikala கூட ஒரு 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 நல்ல ஒரு நட்புறவு வச்சுருந்தார். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அந்த நட்புறவு நீடிக்குது. இப்போ வந்து sasikala, அந்த ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்களும் ஓரங்கட்டப்பட்ட சூழ்நிலையில் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிறதாக ஒரு தகவல் ஒன்று. ரெண்டாவது தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற திமுக அமைச்சர் ராஜகண்ணப்பன் மூலமாக திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதன் மூலமாக வந்து திமுகவில் sengottaiyan இணைவதாக ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அதனோட இது வந்து ரெண்டுமே வந்து உண்மை உண்மை உண்மைதான் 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 அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்குது. இதை வந்து மறுக்கிறதுக்கு sengottaiyan கூட மறுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையத்தோட நகர செயலாளர் இவரை வச்ச ஆள் தான் திமுகவில் வந்து அவர் சேர்த்து விட்டார். அதுபோக ஒன்றிய செயலாளர் சில பேர்த்த வந்து சித்து ஹரிச்சந்திரன் போன்றவர்கள்லாம் வந்து இன்றைக்கும் வந்து திமுகவில் வந்து சேர்த்துக்கிறாங்க. அது இவரோட ஆசீர்வாதோட தான் திமுகவில் போய் சேர்த்துக்கிறாங்க. காரணம் இதுக்கு பேக் போன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கிட்டத்தட்ட இவரோட டைரக்ஷனில் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் வந்து ராஜகண்ணப்பன், அமைச்சர் ராஜகண்ணப்பனோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. இவரோட ஆதரவாளர்கள் எல்லாமே, அதாவது கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர் ரெண்டு தொகுதியில், பவானி வந்து ஓரளவுக்கு தான் அவருக்கு செல்வாக்கு இருக்குது, பெருசாக ஒன்றும் கிடையாது பவானி தொகுதியில். இந்த ரெண்டு தொகுதியிலும் வச்சு இவர் வந்து வச்சு இவர் வச்சது ஆளஸ் தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. இதன் இதன் மூலமாக வந்து ராஜகண்ணப்பனை வச்சு திமுக இணையறதாக ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதுக்குண்டான எல்லா விஷயமும் நடந்துருச்சு ஒன்று. ரெண்டாவது, சசிகலாவும் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவங்களையெல்லாம் வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு சில அஜெண்டாஸ் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இது செய்திகள்லாம் பரவிட்டு இருக்குது. கோ கோ கோவை மண்டலத்தை வச்சுமே ஒரு பத்து பத நாற்பது தொகுதிகள் இருக்குது. அதாவது கரூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா கரூர், அதாவது பக்கத்தில் தாராபுரம், அப்படியே ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர், தருமபுரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு தொகுதிக்கு பக்கம் வருது. இதில் வந்து கோ கொங்கு மண்டலத்தில் வந்து கவுண்டர் சமூகம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த தொகுதியை மட்டும் நம்பிட்டு இருந்தால் நாம் வந்து பெருசாக சேர முடியாது அப்படிங்கிற காலகட்டத்தில் இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, சசிகலா அதாவது முக்குலத்தோர் ஓட்டும் வந்து நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பிரச்சனைகள், அதாவது ஆங்கிளில் சிந்திக்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்து இவங்களெல்லாம் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதாகவும் தன்னோட த ஆதரவாளர் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதாகவும் தகவல் வருது.
இன்னொரு ஒரு தகவல் பலமா இருக்கு. அதாவது சசிகலா அவர்களோட ப்ரெஷரும் இப்போ வந்து ஜெயலலிதா அம்மையாரிடம் இருந்த அவரோட பி ஏ பூங்குன்றன் வந்து இப்போ எடப்பாடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு, எல்லாரும் ஒன்னா இருக்கணும், ஒன்னா இருந்தாதான் இந்த திமுகவை எதிர்த்து நிற்பதற்கு ஒரு பெரிய விஷயமா சவால் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது யாருக்குமே வந்து இந்த என்னென்னு கேட்டீங்கன்னா அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் தான் இந்த திமுக வெல்ல முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பரவலான கருத்து போயிட்டுருக்கு. ஆனால் அதே சமயத்தில் வந்து தன்னோட பொதுச் செயலாளர் பதவி வச்சுட்டு edappadi palanisamy அவர்கள் எல்லா மாவட்டத்துக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நிர்வாகிகளை சந்தித்து பழைய விஷயத்தெல்லாம் கொண்டு வர்றாங்க. ஏற்கனவே நம்ம போன பதிவிலே போட்டிருந்தோம், இருபத்தொரு பர்சன்ட் வாங்கி அதிமுக இவரோட சுற்றுப்பயணத்தினால ஒன்பது பர்சன்ட் ஏறி இருக்குது. ஆக மொத்தத்தில் முப்பது பர்சன்ட் அதிமுக ஓட்டு வங்கி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஒரு தகவல் போயிட்டுருக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து எட அதாவது எடப்பாடி பழனிசாமி என்ன வியூ பண்ணுறாருன்னா, இப்போ வந்து இவ இவர் sengottaiyan மூலமாக இவங்களெல்லாம் அட விடுபட்டவங்களெல்லாம் உள்ள மறுபடியும் வந்தாங்கன்னா தன்னோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஒன்று, சசிகலா வந்து தன்னோட ஜெயலலிதாவே பாவித்து கொண்டதால் எல்லா ஆண்களையும், அதாவது எல்லா நிர்வ அதிமுக இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே கால் விழுந்தவங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அதிமுகவோட கலாச்சாரம், பண்பாடு அது மாதிரி போயிட்டுருக்கு. மீண்டும் வந்து இப்போ அவங்கெல்லாம் மூ மூத்த தலைவர்கள் எல்லாமே வந்து இப்போ செல்லூர் ராஜு, மற்றவங்க ஏ ஆர்வி உதயகுமார், க முனிய முனியசாமி இவங்கெல்லாம் போய் சேர்றது என்னன்னா, மறுபடியும் போய் அந்த அம்மா கிட்ட சரண்டர் ஆனால் நம்மளோட நிலைமை என்னாகும் அதாவது எல்லாமே ஒரு அடிமைகளாகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்குது. அதை நம்ம மறுக்க முடியாது, மறுக்க முடியாத உண்மையும் கூட. ஸோ வந்து எந்த கா எந்த காலத்தில் கொண்டு நம்ம சசிகலாவை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத அவங்களுக்கு உறுதி உறுதியாகிறாங்க. ரெண்டாவது டிடிவி தினகரனுக்கு வர்றேன். இவர் என்னென்னு கேட்டீங்கன்னா, இவங்க கூட வந்து ஏற்கனவே சசிகலா ஜெயில் இருந்தபோது தினகரன் தான் இங்கே வந்து ரிமோட் கண்ட்ரோலாக இருந்துட்டு இருந்தார். அந்த சமயத்தில் வந்து இவங்களுக்கு உள்ள ச சண்டை சச்சரவுனால இந்த டெண்டர் விடுற விஷயத்தெல்லாம் நான் சொல்கிற ஆளுக்கு தான் கொடுக்கணும், நான் சொல்கிற ஆளுக்கு தான் இப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்போ வந்து வேலுமணிக்கும் அவருக்கும் ஒரு தகராறாகி ஒரு செல்ஃபோனில் உரையாடல் எடுக்கிற போது ஒருமையில் பேசி வேடா ஃபோனை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி ரெண்டு பேர்த்துக்கு தகராறாகி அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆமோதித்து எஸ்பி வேலுமணிக்கு சப்போர்ட் பண்ணி அதெல்லாம் பழைய கதைகள், இதெல்லாம் பழைய முடிஞ்ச கதைகள். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இப்போ டிடிவி தினகரன் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ட்டு ஆரம்பிச்சிருக்காரு. இந்த சூழ்நிலை வந்து அவரை வந்து ஒரு கூட்டணிக்காக பாஜக மூலமாக கூட்டணிக்காக வச்சுக்கலாம் ஒழிய, அதாவது அதிமுக நம்ம நேரடியாக வந்து அவரை கூட பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஏடி எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரம் கேட்டு ஒதுக்கி பேசலாம் அப்படின்னு சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இப்போதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லையே, நாங்கள் வந்து தேர்தல் காலத்தில் வந்து சந்திக்கலாம் அப்படின்ட்டு எடப்பாடி அதை அவாய்ட் பண்ணதாகவும் ஒரு தகவல் போயிட்டுருக்கு. இதெல்லாம் உண்மையான தகவல் தான். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி இவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அணுகிறாரு. அடுத்து ஓ பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோட ஜார்னர் வேற மாதிரி இருக்குது. ஓ பன்னீர்செல்வம் வந்து அதிமுகவுக்கு அன்றிலிருந்து இன்று வரை ஒரு இடத்தில் கொடுத்துட்டு இந்த இரட்டைலை முடக்கிறது, கட்சியில் வந்து நான் தான் அடுத்ததுங்கிறது, அப்புறம் தலைமை கழகத்துக்கு போய் அதை உடச்சி அது இதெல்லாம் பண்ணி கலாட்டா பண்ணுது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவரை நான் வந்து என்றைக்குமே சேர்த்துக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து வாழும் காலத்திலேயே அதிமுக கட்சியை அழிக்கணும்னு நினச்சவர், இரட்டைகளை முடக்கணும்னு நினச்சவர். இந்த சூழ்நிலை காரணமாக நான் ஓ பன்னீர்செல்வத்தை எந்த சூழ்நிலையை ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிறது அவரோட அஜெண்டா, எடப்பாடியோட பழனிசாமியோட அஜெண்டா. ஸோ வந்து இந்த மூணு பேர்த்தையுமே நான் சேர்த்துக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி, அதாவது எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்த வே வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் கே எஸ் செங்கோட்டையன் பார்க்குறாரு. அவரோட செல்வாக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ரெண்டு தொகுதியில் மட்டும்தான் இருக்குது. அந்தியூர் அண்டு கோபிச்செட்டிப்பாளையம் ரெண்டு தொகுதியில் தான் அவர் நிர்வாகிகள் ஃபுல்லாக போட்டு வச்சுக்கிறாங்க. அதுலேயும் கூட சில பேர் அதில் பாதிக்கு பாதி இருக்கிறவங்களா இன்றைக்கி அந்த கூட்டத்துக்கு கலந்துக்கல, ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கல. சத்யபாமா அப்படிங்கிற ஒரு அவங்க வந்து திருப்பூர் தொகுதியில் வந்து எம்பியா நின்று ஜெயிச்சவங்க, ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற போது அவங்களாம் முக்கியமான முக்கியமான சித்தர்கள், அவங்களாம் கலந்துக்கல. அவங்கள போன்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ வந்து எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் செங்கோட்டையனுக்கு வந்து அஞ்சாம் தேதி அவர் வந்து அதிமுகவிலிருந்து விலகுவாரா அப்படிங்கிற வந்து மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு.
இல்லை வெளியேற்றப்படுவார்ன்றதையும் கூறப்படுகிறதுல்ல.
அதாவது எண்ட் ஆஃப் the stage அப்படிங்கிறத Sep end of the road, end of the stage August, அதாவது செப்டம்பர் அஞ்சு sengottaiyan அதிமுக இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறது ஒன்று.
End of the road.
ரெண்டாவது விலக்கப்படுவாரா இல்லை இவரே விலகி நிற்பாரா அப்படிங்கிறது அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. ஆனால் இது நாள் வரைக்கும் வந்து sengottaiyan ஒரு டிஃபென்ஸ் கேம் தான் ஆடிட்டு இருக்காரு பாலிடிக்ஸில். என்னென்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவோ எந்த இடத்துலையுமே வந்து பெருசாக ஒன்றும் பேசலை, கான்ட்ரவர்ஸாக பேசலை, சர்ச்சைக்குரிய வார்த்தைகளை உபயோகப்படுத்தலை.
அவரோட மன வருத்தத்தை மட்டும் டீசெண்டா சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஆமாம், அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த கேம் நல்லா ரசிச்சுட்டு இருக்காரு. சரி இவர் என்ன எப்படி ஆடலான்னு சொல்லிட்டு அதையும் குறிவார்த்து இருக்காரு. எட அதாவது டோட்டலாக பார்த்தீங்கன்னா செங்கோட்
இப்ப தனக்கு வந்து தனக்கு உரிய மரியாதை கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு.
உரிய மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இவருக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிறது என்ன அவசரம்? யார் தூண்டி விடுறாங்க பின்னாடியில் என்ன? அவ்வளோ பெரிய கட்சி நடத்துறவங்கள அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எதிரி. இவரை போல sengottaiyan போல முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ ஓஎஸ் மணியன் இருக்காரு. இந்த மாதிரி நிறையா நிர்வாகிகள் இருக்கும்போது இவரை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறது அவங்களுக்கு வேலையாக இருக்காது. ஸோ வந்து
இப்ப இதுல பாஜகவின் தூண்டுதல் இருக்குமா இல்ல திமுகவின் தூண்டுதல் இருக்குமா?
அதாவது ஆமாம், எல்லாமே தகவல் தான்.
தகவல் தான் எல்லாமே.
அவர் ராஜகண்ணப்பனோட அமை திமுக அமைச்சர் ராஜா கண்ணப்பனோட இன்னைக்கு தொடர்பு இருக்காரு. அவர் மூலமாக தான் போக போறாரு அப்படிங்கிறத தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அடிப்படையில் வந்து இதுக்கெல்லாம் எண்ட் ஒரு எண்டு கார்டு போடுறதுக்கு வந்து இந்த மா வர அஞ்சாம் தேதி வந்து எண்டு கார்டு போட்டுருவாங்க. இவர் வந்து அதிமுகவிலேருந்து விலகப்படுகிறாரா இல்லை இவராக நீங்கிறாரா அப்படிங்கிறது வந்து அஞ்சாம் தேதி தெரியும். அதாவது எடப்பாடி பழனிசாமியும் இதனுடைய வந்து தன்னோட அதாவது என்றைக்குமே ஒரு பெருசாக சர்வாதிகார போக்கில் எடுத்துக்க மாட்டாரா எடுப்பாரா அப்படிங்கிறது வந்து இதன் மூலமாக தெரிய வரும். அப்படி சர்வாதிகார போக்கு எடுத்தாருன்னா மேலும் வந்து இது தேர்தல் காலத்தில் வந்து இது அதிமுகவுக்கு வந்து ஒரு பெரிய அழிவை நோக்கி தான் போகும் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டுலேருந்தே வந்து ஒரு அமைச்சர்கள்லேருந்து அதிகாரிகள்லேருந்து கிட்டத்தட்ட நிர்வாகிகள்லேருந்து அதிமுக நிர்வாகிகள் எல்லாமே ஒரு அடிமைத்தனமாக தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அடிமைத்தனம் மீண்டும் இந்த எடப்பாடி பழனிசாமி காலத்தில் வந்து இல்லாமல் இருந்துச்சு. ஒருவேளை sasikala உள்ளே வந்தால் மீண்டும் அந்த அடிமைத்தனம் வரும் அப்படிங்கிறது வந்து மேல்மட்ட அதிமுக தலைவர்கள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க, உண்மையான கருத்து. இதில் வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலை மீண்டும் வேண்டுமா அப்படிங்கிறது வந்து இந்த அதிமுக நிர்வாகிகளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால சசிகலாவை ஒதுக்குவாங்களா இல்லை மீண்டும் அவங்கள சரி நம்ம அடிமைகள் இருப்போம் அப்படின்ட்டு விரும்புவாங்களா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஓபிஎஸும் தினகரனே வந்து அதாவது கட்சி ரீதியாக அவங்க வந்து மாற்று கட்சியாக இருந்துட்டு ஒரு கூட்டணியாக அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வேணால் ஒத்துழைக்கலாம் அப்படிங்கிறத எடப்பாடி ஒரு ஸ்டாண்டாக இருக்குது. அதாவது வர்ற ஒரு அஞ்சாம் தேதி அதிமுகவுக்கு அழிவு காலம் தொடங்குதா இல்லை வந்து மீண்டும் அது ஒரு ஆதிக்க சக்தியாக ஆக போகுதா அப்படிங்கிறது வந்து அஞ்சாம் தேதி தெரியும். ஆனால் அதே சமயத்தில் செங்கோட்டையனால வந்து ஒரு பெரிய இயக்கம் வந்து ஒரு சிதறு தேங்காயாக தான் போகும்பொழுது ஒரு சிறு சிறு சிறப்பு தான் காயமாக தான் ஆகும், பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறது தான் அவரோட செயல்பாடு இருக்கும்னு நம்புகிறோம். ஆனால் இருந்தாலும் தன்னோட தாக்கத்தை என்ன செய்ய போறார் இந்த sengottaiyan அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.